திருச்சிற்றம்பலம். அதாவது எண்ணங்கள் தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் யுகம் அப்படின்றதுக்கு ஒரு சின்ன காணொளி, இதை பாருங்க. அதாவது அதை உணர்ந்ததால் சொல்லப்படுறது. திருநெல்வேலியில் நெல்லையப்பர் காந்திமதி இரண்டு இறையாற்றல் அங்கே இருக்குது. அந்த திருநெல்வேலி அப்படின்றதுக்கான காரண பெயர் பார்த்திங்கன்னா, அந்த காலத்தில் வந்து அது வந்து அந்த பூமியே விவசாய பூமி. அந்த பூமியில் இன்றைக்கும் தாமிரபரணி அன்னை வந்து பறந்து விரிஞ்சிருக்கிறா. அங்கே வந்து நெல்லும் வாழையும் விவசாயம் பண்ணுறாங்க. அந்த நெல்லை தான் வந்து இறைவனுக்கு வந்து பிரசாதமாக கொடுப்பது. அங்கே இருக்கிற ஒரு குருக்கள் வந்து ஒரு நாள் வந்து அந்த நெல்லை வந்து தினமும் வந்து அந்த நெல்லை காய போட்டு அதை என்ன செய்யணுமோ செஞ்சு அதை வந்து இறைவனுக்கு படைத்து வந்தார். ஒரு நாள் அவர் வந்து நெல்லை போட்டுட்டு வெளியே எங்கேயோ அவசர காரியமாக சென்றிருக்கிறார். திடீர்னு வந்து இயற்கை அன்னையோட மழை, அதான் பஞ்சபௌதீகத்தில் மழையை வந்து வர வந்திருக்கு. அப்போது எங்கேருந்தோ அவர் வந்து வரணும். ஐயோ சுவாமிக்கு போட்ட நெல் வந்து மழையில் நனைஞ்சதுன்னா நம்ம எப்படி அதை வந்து நாளைக்கு அவருக்கு பிரசாதமாக செய்யறதுன்னுட்டு ஒரு இதோட ஓடி ஓடி வந்துட்டு இருக்கார். அந்த எண்ண அலைகள் தான் வாழ்க்கைன்றதுக்கு ஒரு உதாரணம். நிறைய நடந்திருக்கு, நிறைய பேர் வாழ்க்கையில் நடந்துக்கிட்டு இருக்கு. அதை தான் நல்லதாக நினைங்கன்னு வாங்க, நல்லதை நினை, நல்லதை பேசு, நல்லதை செய் அப்படின்றது. இப்போ என்னென்னா, அவர் ஓடி வர்றதுக்குள்ளே இங்கே வந்து பார்த்தா அவர் எங்கே கா அவரோட எண்ணத்துக்கான பதில் எங்கே காய போட்டாரோ அந்த இடத்துல மாத்திரம் வேலி, அதாவது அந்த இடத்துல மாத்திரம் மழை பொழியலை, அந்த நெல் மாத்திரம் மழையில் நினையாம காப்பாற்றப்பட்டது. இது ஒரு நேர்மறை எண்ணத்திற்கு, நேர்மறை ஆற்றலுக்கு கிடைத்த ஒரு பலன். இது ஒரு விடயமா. அப்புறம் அதே திருநெல்வேலியில நவகைலாயம்னு இருக்கு. நவகைலாயம்ன்ற இதுல ஒரு புதன் ஸ்தலம் இருக்கு. அந்த புல புதன் ஸ்தலத்துல இதை நான் கண்கூடா பார்த்தேன் ஒரு வாரத்துக்கு முன்னாடி.
அதாவது ஒரு ஒரு காலகட்டத்தில் வந்து அந்த புத பகவானுக்கான திருத்தலத்துக்கு பின்னாடி தோப்பு இருக்குது, தென்னந்தோப்பு. அந்த தோப்புல இருந்து தான் வந்து இறைவனுக்கு தேங்காய் இளநீ வருமா அவருக்கு இது பண்ணுறதுக்கு, அபிஷேகம் பண்ணுறதுக்கு. அப்போது அப்போது இருந்த ஈஸ்ட் இந்தியன் கம்பெனி துரை என்ன பண்ணியிருக்காரு, அவர் ஏதோ வெயிலில் அந்த நேரத்துக்கு வந்திருக்காரு. வந்துட்டு போய் அந்த தோப்புல இருந்து எனக்கு இளநீ பறித்து எடுத்துட்டு வான்னு இருக்காரு. அப்போ வந்து அவர் சொன்னாராம், இல்லை இல்லை, இது வந்து இறைவனுக்கான இளநீ, இதை வந்து நாங்கள் பொதுமக்கள் யாரும் வந்து இதை பறிக்கவும் மாட்டோம் குடிக்கவும் மாட்டோம்னு அப்படின்னு சொல்லி அனுப்பினதால திரும்ப அந்த இவன் போய் சேவகன் போய் சொல்லியிருக்கான். துரை அங்கேருந்து வந்தாராம். ஏன் அதில் என்ன ஒரு கொம்பா முளைச்சிருக்கோம் அப்படின்னாராம். அப்புறம் எடுத்து தேங்காவை எடுத்து அவருக்கு இளநியை வெட்டி தரலான்னு வெட்டினா அதில் கொம்பு இருந்திருக்கு. கொம்புன்னா எப்படி நம்ம மாட்டுக்கெல்லாம் இருக்கோம்ல அந்த மாதிரி. இது வந்து நான் வந்து பொய் சொல்லவில்லை, நான் கண்கூடாக பார்த்தேன். அந்த புதன் ஸ்தலத்தில் அம்மையோடு இடத்தில் அதை வந்து ஒரு கண்ணாடி பேழைக்குள் வச்சிருக்காங்க. மூணு கொம்போட இருக்கு, போய் பாருங்க. இது இதுதான் இதுதான் நிதர்சனம். அதாவது எண்ணம் போல் வாழ்க்கை, வாழ்க்கை தான், அதாவது எண்ணங்கள் தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் யுகம், யுகங்கள், அதாவது செயல்கள். நீங்கள் என்ன நல்லதாக நினைக்க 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 அது நடந்தேறிட்டே வரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நல்லதை நினைப்போம், நல்லதை செய்வோம். நன்றி, வணக்கம்.